கைஸ், நான் பேசுறது கேட்கும்னு நினைக்கிறேன். அந்த கைஸ், இப்போ வந்து நம்ம புதுசாக திரும்பி வீடியோ போட்டிருக்கோம். முதல்ல எல்லோரும் பாருங்கள், பார்த்துட்டு நல்லா இருக்கும் வீடியோ. திடீர்னு வந்துட்டே இருந்தேன். சரி, ஏய், இங்கே ஒருத்தருக்கான், அழுத்தி. ஏய், ஓசிக்கிது எடுத்துட்டான். சரி, இன்னொருத்தன் வந்துட்டான், இவனையும் போய் அடிப்போம். அதுக்குள்ளார ஓசிக்குதா? கைஸ், எல்லாரும் நிறைய கிலோ மட்டும் எடுத்துருக்கானுங்க கைஸ். எல்லாரும் 4 கிலோ 5 கிலோ எடுத்துருக்காங்க. நான் மட்டும் 0, நான் தான் லாஸ்ட்டு. ஓகே, எப்படா வின் பண்ணுவோம்? திரும்பி கிலோ. சரி, இப்போ வந்து நம்ம போய் எல்லாரையும் அடிப்போம். கஷ்டப்பட்டு அடிக்கலாம் போனேன், திரும்பி பார்த்தா மொக்க வாங்கிட்டேன். அவ்வளோதான். மனசில் கூலி படத்தில் வர பாட்டை போட்டுக்கிட்டு போய் அடித்தேன், செத்துட்டேன். நான் மட்டும் ஏன்டா சாவுறேன்? முடிச்சிட்டான் அவனே மச்சான்.